சப்போஸ் அந்த பொண்ணு வந்து ஒரு சிம்ம ராசியாக பிறந்துருச்சு, மக நட்சத்திரத்தை கல்யாணம் பண்ணிடுறாங்க, சரி பொருத்தம் இருக்குன்னு கல்யாணம் பண்ணிடுறாங்க. அப்போ அந்த பொண்ணோட கேரக்டர் பயங்கர பவராக இருக்கும். சூரியன் இப்போ மேச ராசியில் இருக்க பலம் இல்லாமல் இவரும் பலமாக இருந்து அதுவும் பலமாக இருந்தால் கத்தியும் கத்தி என்ன ஆகும், ரெண்டு பேரும் வெட்டிக்கிட்டு திருப்பி இதாகும். ஆனால் அந்த குறிச்சு குறிச்சு கொடுத்த டயத்திலே வந்து குழந்தை பிறக்காமையும் போயிருக்கு. அவங்க அந்த அசைன்லாம் கரெக்டாக டாக்டர்லாம் அசைன் பண்ணி அவங்க பெரிய ஆள்ல விஐபியில் பண்ணு மூளை வளர்ச்சி போயிடுச்சு. அது இன்னொரு ஜோதிடர் சொல்லியிருப்பார் வந்து இது வந்து இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணலாம்னு சொல்லிடுவாங்க. ஆனால் நான் ஒத்துக்கிற மாட்டேன்.
நம்மளுடைய குலதெய்வம் என்ன அப்படின்னு நம்ம அவங்கள தேடி கண்டுபிடிச்சு அவங்கள வழிபடும் போது நமக்கு நடக்கக்கூடிய சில விஷயங்கள்ல இருந்து நம்ம அந்த தெய்வம் நம்மளை காப்பாத்தும்னு சொல்லு.
ஹண்ட்ரட் பர்சன்ட் மேடம். உயிர் முக்கியம் அப்படின்னா நம்ம குலதெய்வம் முக்கியம் madam.
Meriba paneer soda. I trust Meriba.
Reflect ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ரக்ஷயா பார்த்தி. இன்னைக்கு நம்ம கூட வாழ்வியல் ஜோதிடர் அண்ணாமலை அவர்கள் தான் இணைஞ்சிருக்காரு. வாழ்க்கையில நடக்கக்கூடிய ஒவ்வொரு சின்ன விஷயங்களுக்கு பின்னாடியும் ஜோதிடம் எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறத பத்தி நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
நம்மளுடைய குலதெய்வம் என்ன அப்படின்னு நம்ம அவங்கள தேடி கண்டுபிடிச்சு அவங்கள வழிபடும் போது நமக்கு நடக்கக்கூடிய சில விஷயங்கள்ல இருந்து நம்ம அந்த தெய்வம் நம்மளை காப்பாத்தும்னு சொல்லு.
ஹண்ட்ரட் பர்சன்ட் மேடம். உயிர் முக்கியம் அப்படின்னா நம்ம குலதெய்வம் முக்கியம் மேடம். நம்ம உயிரோட வாழணும், நம்ம சந்ததி இருக்கணும் அப்படின்னா குலதெய்வம் ஹண்ட்ரட் பர்சன்ட் மேடம். அது இல்லை அப்படின்னா நம்ம வாரிசு இருக்காது மேடம். குலதெய்வம் தெரியாதவனுக்கு வாரிசே இருக்காது மேடம். அப்படி வாரிசே இருந்தாலும் வறுத்து விருத்திக்கே ஆகாது மேடம். பெரிய விபத்தாகும், ஏதாவது ஒரு இது வரும். குலதெய்வங்கிறது மஸ்ட்டு மேடம். அடுத்து நம்மளோட தெய்வம் இஷ்ட தெய்வம். அந்த தெய்வங்கிறது ஒரு ராசி, லக்கணம், நம்ம நட்சத்திரம் இதெல்லாம் தாண்டி ஒரு தெய்வம், அது அதுக்கு தகுந்த மாதிரி கிரகங்களுக்கு அமைப்பில் தெய்வம் இருக்குது. அந்த தெய்வத்தை நீங்கள் கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா நீங்கள் வாழ்க்கையில் சக்ஸஸ் தான். நீ வேறு எந்த தெய்வத்தையும் போய் சுற்றிட்டு தெரியணும்லாம் அவசியமே கிடையாது. அதிலே முடிஞ்சு போச்சு, நம்ம நம்ம தேடுதல் போயிடும். புரியுதுல்ல? இப்போ வந்து ஒரு ஒன்று இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போ அதிகமாக ஆன்மீகத்தில் இப்போ சிவனை நம்ம நிறைய அதிகம் இது பண்ணுறாங்க. இன்றைக்கி யாருமே பார்த்தீங்கன்னா நம்ம கலியுகத்தில் இருக்கோம். இப்போ ராகு தான் ஆண்டுக்கிட்டு இருக்குது இந்த பூமியை, இப்போ ஆண்டுக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி வந்து அன்றைக்கி ஜோதிடர்னு சும்மா ஒரு சின்ன போர்டை வச்சுட்டு அஸ்ட்ராலஜி போய் யார் யாருப்பா சாதகம் பார்க்குறான்னு போய் பார்ப்பாங்க. இன்றைக்கி பாருங்கள் எங்கேயோ உங்க வந்து பேசிக்கிட்டு இருக்கோம். இது ராகு. இன்றைக்கி எல்லாமே ஃபோனை கையில் வச்சுக்கிட்டு இருக்கோம். இது ராகு. ராகுங்கிறது போலி, நிஜம் கிடையாது. நிறையா பேர் வந்து மன அழுத்தத்திலே இப்போ ஃபோன்லேயே நிறைய பேர் ஃபோனில் இப்போ நம்மளோட கஷ்டத்தை வந்து ஃபோன்லேயே பார்த்துக்கிறது, ஃபோனில் இது பண்ணிக்கிறது, அதுலேயே தான் நம்ம வந்து இப்போ யூடியூப் சேனல்லாம் வச்சு போட்டுக்கிட்டு இருக்காங்களே, அதெல்லாம் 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 ராகு. அது வந்து போலி தான். நிஜமாக அவன்கிட்ட ஒரு கஷ்டம் வருதுன்னு வைங்க, அவன் எப்படி சேலஞ்ச் பண்ணுவான்? ஃபோன்லேயே பேசிக்கிட்டே இருந்தால் போதுமா? ஒரு மனிதன்ட்ட சொன்னால் தானே அவன் ஒரு ரெண்டு விஷயத்த சொல்லுவான். இது நெ நிழல்கிட்ட தான் பேசிகிட்டு இருக்கோம். இப்போ வந்து ஃபோன்லேயே ஒரு சில பேர் வந்து விழாக்கெல்லாம் எடுத்து போகிறாங்களா குடும்பத்தில் உள்ளது, அது நிழல். அது வந்து நிழல், நிஜம் கிடையாது. அவங்க சடனாக வந்து காப்பாற்றிடுவாங்க. அந்த சப்ஸ்கிரைப்லாம் வந்து காப்பாற்ற போகிறாங்களா? இங்கே எங்கேயோ இருப்பாங்க, வந்து காப்பாற்றுவாங்களா? பக்கத்தில் அக்கம் பக்கத்துலையும் பேசினா தானே ஒருத்தர் கீழே விழுந்தாலும் வந்து தூக்குவான். இப்போ நான் விழுகும்போது பக்கத்தில் அங்கேயும் தூக்குனாங்க. அது அதான் ராகு தான் ஆண்டுக்கிட்டு இருக்கு நம்மளை. அதுதான் இன்றைக்கி வந்து நம்மளை எல்லாரையும் இயக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி நான் வந்து பேசிக்கிட்டு இருக்கேன். அடுத்து குரு.
அடுத்து குரு வருவார். அவர் வரும்போது மேக்ஸிமம் இதெல்லாம் இல்லைடா தெய்வம் தான். இப்போ இப்போவே ஆல்ரெடி நிறையா இப்போ ஆன்மீகத்தில் இருக்கில்ல, இப்போ கலியுகத்தில் இருக்கும், இப்போ ராகு ஆண்டுகிட்டு இருக்க, அடுத்து குரு வருவார். அதுக்கு மூலியமாக மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே இந்த பாவத்தெல்லாம் கழிக்கிறது எந்த கோயிலடா போவோம் அப்படிங்கிற மாதிரி நீ போயிடணும் ஒரு குறிப்பிட்ட காலத்தில்.
ஆஹ் இதே மாதிரி ரொம்ப முக்கியமான ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா குழந்தை பாக்கியம். நிறைய பேருக்கு இந்த குழந்தை பாக்கியம் இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அவங்களுக்குலாம் என்ன ஒரு காரணமா இருக்கும்?
அதான் மேடம், இப்போ குழந்தை பாக்கியங்கிறது பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக அந்த தசா புத்தி நடக்கணும் மேடம். இப்போ வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு ஒம்போதுக்கு அதிபதி, அஞ்சாம் அதிபதி புத்தி எந்த தசை நடந்தாலும் சரி பர்டிகுலராக அந்த நேரம் நடக்குதுன்னு வைங்களேன், அந்த பர்டிகுலர் டயத்தில் ஹண்ட்ரட் பெர்சன்ட் குழந்தை பிறக்கும். அந்த டயத்து வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். சப்போஸ் ஒரு சில பேர் ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க, எதுவுமே நடக்கலை நடக்கலை நடக்கலைன்னு சொல்லுவாங்க, நடக்காது. அந்த ப நான்லாம் நான் நிறையா பேருக்கு ஜாதகம் பார்த்துருக்கேன். ஜாதகம் பார்த்து அந்த பர்டிகுலர் டயத்துக்காக வெயிட் பண்ணுங்கன்னு மட்டும் சொல்லுவேன். சில பேர் வந்து இப்போ கல்யாணம் பண்ண உடனே சில பேர் அதாவதுமே கல்யாணம் கல்யாண யோகமே பார்த்தீங்கன்னா குரு பேச்சு வந்துருச்சு கல்யாணம் பண்ணுங்க அப்படிம்பாங்க. ஒரு சாதாரணமே ஒரு குரு பேச்சு சென்ட்ரலாக வருது பார்த்தீங்களா, குரு பேச்சு கோச்சார பலன் வருதுல்ல, கல்யாணம் பண்ணுங்க அப்படிம்பாங்க. அது மாதிரிக்கெல்லாம் இல்லை, நம்மளோட சொந்த ஜாதகத்தில் ஏழாம் அதிபதியோ ரெண்டாம் அதிபதியோ தசாவோ புத்தியோ நடக்கும்போது கல்யாணம் பண்ணோம்னா நமக்கு சிறப்பாக இருக்கும். நம்ம பர்டிகுலர் இப்போ நிறைய பேர் வந்து நீங்கள் சொன்னீங்க கல்யாணம் பண்ணுறாங்க திடீர்னு ரெண்டு பேரும் பிரிஞ்சிடுறாங்கன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. இதில் என்ன காரணம் அப்படின்னா முழுக்க உண்மையான அஸ்ட்ராலஜியில் ரெண்டு பேர் ஜாதகத்துக்கும் கல்யாண யோகம் இருக்கான்னு பார்க்கணும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஆளுக்கு கல்யாண யோகம் இருக்குது, இன்னும் இன்னும் அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ எப்படி ஆகும் அப்படின்னா அந்த கல்யாண யோகம் இருக்கவனுக்கு வர்ற பொண்ணு வந்து அடிமையாக இருக்கும். சப்போஸ் அந்த பொண்ணு வந்து ஒரு சிம்ம ராசியாக பிறந்துருச்சு, மக நட்சத்திரத்தை கல்யாணம் பண்ணிடுறாங்க, சரி பொருத்தம் இருக்குன்னு கல்யாணம் பண்ணிடுறான். அப்போ அந்த பொண்ணோட கேரக்டர் பயங்கர பவராக இருக்கும். இவர் வந்து கன்னி லக்கணமாக இருக்கார், ஸோ புரிஞ்சிருக்கு. இவர் வந்து இப்போ பதமாக இருந்துட்டாருன்னா ஓகே. சூரியன் இப்போ மேச ராசியில் இருக்க பலம் இல்லாமல் இவரும் பலமாக இருந்து அதுவும் பலமாக தான் கத்தியும் கத்தி என்ன ஆகும், ரெண்டு பேரும் வெட்டிக்கிட்டு திருப்பி இதாகும். அது மாதிரிக்க வந்து நல்ல நேரங்கிறது ரெண்டு பேருக்குமே நடக்கணும் கல்யாண யோகங்கிறது. நான்லாம் பொருத்தம் பார்த்து நான் சொல்லி நிறைய பேருக்கு கல்யாணம் பண்ணி நடந்திருக்கு. ரெண்டு பேருக்கும் கல்யாண யோகம் ரெண்டு பொருத்தம்லாம் இருக்கும், ஒத்துக்கிறவே மாட்டேன். ரெண்டு பேருக்கும் தசாபுத்தி ஒத்து கரெக்டாக கல்யாணம் வந்தால் மட்டும்தான் ஒத்துக்கிறேன். அப்போ தான் ரெண்டு பேரும் மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கில் லைஃப் வந்து லைஃபு நீங்கள் சடனாக போகும்போது அது சடனாக விபத்தானது மாதிரி தான். அது வந்து லைஃபுக்கு நல்லாவே இருக்காது. ஒரு ஆளுக்கு மட்டும் நல்லது இருந்து என்ன பண்ணுறது? ஒன்றும் மனைவி இவருக்கு அடிமையாக இருக்கணும், இல்லை கணவன் அடிமை அடிமையாக இருக்கணும். ரெண்டு பேரும் மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கில் லைஃப்பில் வந்து நல்லா ஜேர்ன் ஜேர்னி போகணும் அப்படின்னா ரெண்டு பேருக்குமே கரெக்டான கல்யாண யோகம். அது வந்து ராகு ராகு காலத்துலேயோ ராகு கூட பண்ணலாம். ராகு தசை நடத்தும் போது ராகு புத்தி நடத்தும் போது கூட பண்ணலாம். அது ஏழில் உட்காந்துருக்கு அப்படி அப்படி இல்லை ரெண்டில் உட்காந்துருக்கு குரு பார்த்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா ராகு காலத்திலே பண்ணலாம்.
கேதுல பண்ணலாம், சனியில் பண்ணலாம். நீங்கள் போய் குருவில் குரு குரு பெயர்ச்சி வந்துருச்சு, குரு பெயர்ச்சி போய் பண்ணுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அது சரியாக இருக்காது. குரு வந்து இப்போ கன்னி லக்கணத்துக்கு பாதகத்தை செஞ்சிடறாரு.
இப்ப ஒரு குழந்தை பொறக்குது அப்படின்னா, அந்த குழந்தை பொறக்கக்கூடிய டைம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒண்ணாவே இருந்துட்டு இருக்கு இல்லையா? அது எந்த அளவுக்கு ஜோசியமா இருக்கட்டும், அந்த குழந்தையோடைய வாழ்க்கைக்கா இருக்கட்டும், ரொம்ப முக்கியமான ஒண்ணா இருந்துகிட்டே இருக்கும்.
அது வந்து ரொம்ப பர்டிகுலராக முக்கியம் மேடம். இப்போல்லாம் வந்து குழந்தை பிறக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம டயத்தை குறித்து நம்ம குழந்தை பிறக்கிறோம். அதை தாண்டி குழந்தை பிறந்துருங்குமே வந்து பிரபஞ்சம் ஒத்துக்கிறணும். நான் நிறைய பேருக்கு அது மாதிரி பர்த் டைம்லாம் குறித்து கொடுத்துருக்கேன்.
குழந்தை பொறக்கிறதுக்கு முன்னாடி இந்த ம்.
பிறக்க பிறக்கறதுக்கு முன்னாடியே குறித்து கொடுத்துருக்கேன். ஆனால் அந்த குறிச்சு குறித்து கொடுத்த டயத்துலேயே வந்து குழந்தை பிறக்காமையும் போயிருக்கு.
ம்.
ஏதாவது ஒன்று டாக்டர் வர லேட்டாக இருக்கும், இந்த டாக்டர் வந்தால் மயக்க டாக்டர் வர லேட்டாக இருக்கும், ஆப்ரேஷன் சிசேரியன் பண்ணி தான் எடுக்க போகிறாங்க. குழந்தை குறித்து கொடுத்துட்டோம்னா சிசேரியன் தான். அப்போ அப்போ பிரபஞ்சம் ஒத்துக்கறல. அவன் அவன் என்ன கருத்தரிக்கும் போதே இந்த இந்த பூமியில் என்ன நமக்கு நடக்க போகுதுங்கிறதுலாம் ஆல்ரெடி தீர்மானிக்கப்பட்டதானே. நீ எங்கே குறித்து கொடுக்குற? அதை தாண்டி ஒரு குழந்தை பிறக்குது பாருங்க நம்ம குறிச்சு கொடுத்த டயத்தில், அவன் பாக்கியசாலி. மற்றபடி வந்து நிறையா விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரத்தில் ஒத்து ஒத்து கொடுக்காது. சப்போஸ் அப்படி நீங்கள் அதை தாண்டி இயற்கையை மாறி நீங்கள் பண்ணிட்டீங்க நடந்துருச்சு அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து அந்த குழந்தை ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் வந்து அது மாதிரி பண்ணாங்க, மூளை வளர்ச்சியே இல்லாமல் போச்சு அந்த குழந்தை.
எப்படி குறிப்பிட்ட டைமுக்கு பொறக்காம போனதுனாலயா?
அதை பெரிய வசதியானவங்க மேடம், இல்லை குறிப்பிட்ட டயத்துக்குள்ள மேடம் பெரிய வசதியானவங்க பர்டிகுலர் டயத்தில் எல்லாம். அப்படின்னா வசதிங்கிறது பணம் இருக்கும்போது எல்லாத்தையும் கரெக்டாக அசைன் பண்ணி தான் பண்ணுறாரு.
ஓகே.
இப்போ நம்ம மாதிரிக்கே ஆளு குறித்து கொடுக்கும்போது முன்ன பின்ன டாக்டர் வர லேட்டாகலாம், அவங்க ஒரு டயத்தை சொல்லலாம், நம்ம ஒரு டைம் சொல்கிறோம், அவங்க நான் எனக்கு ஒரு அரை மணி நேரம் லேட்டாக சொல்கிறோம், நமக்கு எப்படி டெலிவரி ஆனால் போதும்னு பார்ப்போம்ல. பர்டிகுலர் பெரிய பிம்பம், அவங்களுக்கு ஒரு வாரிசு வேணும். அப்போ இந்த டயத்தில் பிறந்தாதானே ஒருத்தர் குறித்து கொடுக்குறாங்க. அந்த டயத்தில் வந்து பிறந்துருச்சு, பிறந்துருச்சுன்னா அவங்க அந்த அசைன்லாம் கரெக்டாக டாக்டர்லாம் அசைன் பண்ணி அவங்க பெரிய ஆள்ல விஐபியில் பண்ணு மூளை வளர்ச்சி போயிடுச்சு. ஏன் நல்லா தானே பிறந்துச்சு, எப்படி? அதான் பிரபஞ்சம், புரியுதா இல்லையா? எத்தனையோ ஜோதிடர் வந்து குறிச்சு கொடுத்தா அந்த டயத்தில் இது பண்ண சொல்கிறாங்க. அவங்க பணபலம் இருக்கிறதுனால அந்த டயத்தை ஆக்கிரமிப்பு பண்ணுறாங்க. பட் ஆனால் இயற்கைக்கு ம சக்தி இருக்குல்ல, அதுதான் இயற்கையோட ஒன்றுன்னு தான் ஜோதிடம். அது இல்லாமல் இயற்கையும் இப்போ வந்து இப்போ திடீர்னு ஒரு புயல் அடித்து எத்தனையோ பேர் என்னமோ நடந்து போகுது இல்லை, அது இயற்கை. இது நமக்கு மேலே அது அது ஒரு சக்தி பெருசாக இருக்குல்ல. இயற்கை பிரபஞ்சமும் ஜோதிடமும் ஒன்று, ரெண்டும் ஒன்று, ஒன்றோட ஒன்று. அதுதான் மூளை வளர்ச்சி இல்லை. அவங்க நல்ல நேரத்தில் குழந்தை பிறந்தாங்க, ஏன் இது இல்லை, ஒத்துக்கிறாது.
இப்போ ஒரு சில குடும்பங்கள்ல என்ன ஆகும் அப்படின்னா, கணவன் மனைவி அந்த சண்டை அப்படிங்கிறது வந்து தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். என்னதான் எல்லா என்ன மாரியான தீர்வுகள் அவங்க கொண்டு போய் வச்சாலுமே அவங்களுக்குள்ளார ஏதாச்சும் சண்டை வந்துகிட்டே இருக்கும். அதுக்கு பின்னாடி என்ன மாரியான காரணங்கள் இருக்கும்?
அதான் மேடம், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு நம்ம கல்யாண யோகம்னு சொல்கிறோம்ல, கல்யாணம் பண்ணும்போது இந்த ஒரு ஆள் கல்யாண யோகத்தை வச்சு பண்ணுறது. கல்யாண யோகம் பண்ணால் மாப்பிள்ளை கல்யாண யோகம் இருக்குது, ஒரு ஆள் கல்யாணம் இப்போ அப்படி தான் சொல்லுவாங்க. மா ஒரு ஆள் கல்யாண யோகம் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை பண்ணலாம்னு சொல்லுவாங்க. இல்லை பொண்ணுக்கு கல்யாண யோகம் இருக்குது, இந்த நேரத்தில் பண்ணலாம்னு சொல்லுவாங்க. வயசு வந்துருச்சு பண்ணுவோம் அப்படிம்பாங்கல்ல. பர்டிகுலர் டைம் ரெண்டு பேருக்கும் கல்யாண யோகம் ரெண்டு ஏழுக்கு சம்மந்தப்பட்டு கிரகங்கள் தசையோ புத்தியோ நடக்கும்போது அது பாவகிரகமாகவே இருந்தாலும் அந்த நேரத்தை கல்யாணம் பண்ணுறது தான் சிறப்பாக இருக்கும்.
இப்போ ஒரு சிலருக்கு எப்படின்னா, நீங்க சொல்றது வந்து ஆரம்ப காலகட்டத்திலேயே வந்து சில பேருக்கு காட்ட ஆரம்பிச்சிரும். ஆனா சில பேருக்கு வந்து ஆரம்ப காலகட்டத்துல நல்லாவே வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஒரு இருபது வருஷத்துக்கு அப்புறமா திடீர்னு சண்டை ஆரம்பிக்கும். அந்த சண்டை வந்து அடுத்தடுத்து அவங்க குடும்பத்துல நிறைய பிரச்சனைகள்.
அப்போ அப்போனா அந்த அந்த நேரத்தில் தான் அந்த தசை நடத்த ஆரம்பிக்குதுன்னு ஆரம்பம்.
ஓ! அப்ப ஆரம்பிக்கும்.
அது அது திசையே நடக்கலைன்னா பிரச்சனை இல்லை மேடம். அப்போ அவயோகி திசை அது இது சம்மந்தமாக இது ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டாங்க, ரெண்டு அண்டர்ஸ்டாண்டிங்காக போகிறாங்க, கரெக்டாக ஓகே. மாறிக்கிட்டே இருக்கும்ல, டைம் மாறிக்கிட்டே இருக்குல்ல, ஏஜ் மாறிக்கிட்டு தான் இருக்குல்ல. அப்போ அந்த நேரம் பர்டிகுலர் டைம் வரும்போது அதோட வேலையை செய்ய ஆரம்பிச்சிடும்ல. அது எந்த வயசான அந்த எந்த அந்த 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 டைமே நடக்கலை, ஒரு அறுபத்தஞ்சு எழுபது வயசுக்கு மேலே அந்த நேரம் நடக்குது அப்படின்னா அதை பற்றி பேச்சில் வயசாயிடுச்சுப்பா சரி கூட குறைய இருந்து அப்படின்னு போயிரும் மேடம். ஒரு வயசு இருபது வயசுங்கிற பட்சத்தில் ஒன்றும் பெருசாக ஒரு இப்போ இருபது வயசில் ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணுறோம் அப்படின்னா நாற்பது வயசு தானே இருக்கும் அதுக்கு, இல்லை நாற்பத்தஞ்சு வயசு இருக்குன்னு வைங்களேன்.
ம்.
அப்போ அந்த நேரத்துலங்கிறது அவங்களுக்கும் ஒரு தைரியம் இருக்கும், ஒன்றும் இது இருக்கும். அப்போங்கிற பட்சத்துலலாம் அது பிரியத்தானே இருக்கும். அந்த வய அதான் அதான் அது அந்த ரெண்டு பேர் பர்டிகுலர் டயத்தில் கல்யாணம் பண்ணணும் மேடம். அப்படி இல்லை அப்படிங்கன்னா வாழ்க்கை வந்து அது சிரமம் தான். நான் யாருக்குமே அது மாதிரி குறித்து கொடுக்க மாட்டேன். எனக்கு தெரிஞ்சு ஒம்பது பொருத்தம் பத்து பொருத்தம் பதினோரு பொருத்தம் வந்த ஜாதகத்தை ரிஜெக்ட் பண்ணியிருக்கேன். அது இன்னொரு ஜோதிடர் சொல்லியிருப்பார் வந்து இது வந்து இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணலாம்னு சொல்லிடுவாங்க. ஆனால் நான் ஒத்துக்கிற மாட்டேன். ஏன்னா வாழ்க்கை வாழ்க்கை ஒத்து அதை பொறுத்தும் பார்த்து அதையும் தாண்டி தசா புத்தியும் ஒத்து போகணும்ல.
அவங்களுக்கும் திருமண யோகம் இருக்கணும். ம்.
இப்போ கல்யாணம் பண்ணி வச்சுறாங்க, பணம் வருமானத்துக்கு என்ன பண்ணுறது? அப்போ அந்த நேரம் பர்டிகுலர் நேரம் நடந்ததுன்னா வரும் பணம் வரும், இல்லை எங்கே போனால் சம்பாதிக்க முடியும். சப்போஸ் அடுத்து கல்யாணம் பண்ணியே ஒரு ஆறு மாதத்தில் வேறு தசா நடக்க போகுது, பெரிய எட்டுலேருந்து கிரகம் தசை நடத்த போகுது அப்படின்னா வாழ்க்கை எப்படி சிறப்பாக இருக்கும்.
சார், இப்ப நீங்க ஜாதகத்துல இத்தனை பிரச்சனைகள் ஒருத்தருக்கு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க. ஆனா அதை மீறி அந்த சம்பவம் அவங்களுக்கு நடக்கணும் அப்படிங்கிற பட்சத்துல அவங்களுக்கு ஏதாச்சும் பரிகாரங்கள் இருக்குமா?
அதே தான் சொன்னல, இப்போ வந்து ஒரு நடக்க போகுது சம்பவம் நடக்க போகுது அப்படின்னா அதோட பரிகாரமே அந்த இடத்துலேருந்து பெயர்ச்சி ஆகணும்.
ம்.
அந்த இடத்த இப்போ இப்போ இந்த இடத்துல இருக்கும் அப்படின்னா இதான் மேடம் இந்த பரிகாரமே. அதான் சொன்னல, ஏழரை சனி நடக்குது அப்படின்னா ஏழரை சனிங்கிறது வந்து ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு டைம் டிரான்சிட் ஆகுதுல. ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு டைம் நம்ம வீடு மாறிக்கிட்டே இருந்தால், சொந்த வீட்டிலே இருந்தாலும் ஒரு வாடகை வீட்டுக்கே நீங்கள் போகல, லைஃப் ரெண்டு ஏழு ரெண்டரை வருஷம் நடக்கிறதே தெரியாது, சிறப்பாக இருக்கும் வாழ்க்கை. இதுதான் அதோட பரிகாரம். நீங்கள் போய் எண்ணெய் விளக்கெல்லாம் போட வேண்டாம், அவர் ஒன்றும் பண்ண மாட்டார். அதை தாண்டி காலையில் எந்திரிச்சு வேர்க்கிறது மாதிரிக்க வாக்கிங் போயிட்டு வெள்ளனே விடிய காலம் எந்திரிச்சு வேர்க்க மாதிரிக்க வாக்கிங் போயிட்டு வந்து குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக சாமி கும்பிட்டுட்டு இன்னொரு வேலையை தெளிவாக கண்டினியூவாக தொடங்க தொடர்ந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒன்றுமே பண்ணாது. இல்லைப்பா எனக்கு எது பண்ணாலும் தடங்களாக இருப்பா, எனக்கு ஏழரை சனி நடக்குப்பா ஏழரை சனி நடக்குதுன்னா திரு உண்மையிலே அவனை பண்ணத்தான் செய்யும். அவர் எப்படி அவர் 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 வந்து உன்னை வந்து மோல்டு பண்ணுறாரு, டெவலப் பண்ணுறாரு.
இப்போ நான் ஒரு இடத்துல வேலை செய்கிறேன் அப்படின்னா அந்த இடத்துல வேலை செய்கிறவங்களுக்கே என்னுடைய இருக்கக்கூடிய ராசி பலன் என்னுடைய கிரகநிலைக்கு ஆப்போசிட்ல இருக்கிற மாதிரி அவங்களுக்கு இருக்குது அப்படின்னா என்னோ எனக்கு வந்து அந்த ஒர்க் ஒர்க் வந்து செட் ஆகாது, இல்லைனா எனக்கு அந்த பிஸ்னஸ் வந்து செட் ஆகாது அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு சில விஷயங்கள் இருக்குல்ல, அதெல்லாம் உண்மையா?
ஆமாம் மேடம், உண்மை தான். இப்போ நமக்கு வந்து தசாபுத்தி கரெக்டாக ஒத்து போகுதுன்னா நமக்கு வந்து இப்போ ஒரு மூணு வருஷம் கரெக்டாக போயிட்டுருக்கு அப்படின்னு வைங்களேன். நான் தான் சொன்னேன்ல, லைஃப்பில் இந்த ரோட்டில் எப்படி வேகத்தடை இருக்கோ அதே மாதிரியே தான் லைஃபும். இப்போ வந்து ஒரு ஒரு தசை நடக்குது அப்படின்னா அந்த தசை வந்து ஃபுல்லாகவே வந்து நல்லது செஞ்சிடாது. இப்போ சுக்கிர தசை இருபது வருஷம் நடக்குதுன்னா இருபது வருஷம் ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லது பண்ணாது. அது மாதிரிக்கே ஒரு ஒரு மூணு வருஷம் உங்களுக்கு பர்டிகுலராக பார்ட்னரோட சேர்ந்து செய்யலாம். இல்லை நமக்கு நமக்கு ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கில் ஒருத்தர் நல்லா பிஸ்னஸ் நம்மளோட ஒரு பெரிய பொறுப்பில் இருக்கார், நம்ம நம்ம ஆஃபீஸை நல்லா அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துறாரு அப்படிங்கிற பட்சத்தில் ஓகே. சப்போஸ் அடுத்து வர்ற தசை நமக்கு பாதகத்தை செய்ய போகுது, இல்லை மாரகத்தை செய்ய போகுது அப்படிங்கிற ஒரு கட்ட கட்டத்தில் அந்த தசை வருது, அப்படி புத்தி வருதுன்னு வைங்களேன். அப்போ நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து அவங்களுக்குள்ள விரிதல் வர வர ஆரம்பிச்சிடும். அப்போ என்ன பண்ணுறேன், நான் தனியாக போய் பிஸ்னஸ் பண்ணுறேன், எனக்கு இது செட் ஆகாது, நான் இது பண்ணுறேன், உங்க ரெண்டு பேருக்குள்ள கருத்து முரண்பாடு வந்து அடுத்த கட்டத்தை பிரிகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ கண்டினியூவாக நமக்கு அந்த கண்டினியூவாக பர்டிகுலர் டயத்துலையும் நமக்கு கரெக்டாக நடக்கணும் அப்படின்னா அந்த ரெண்டு பேரோட ஜாதகத்தையும் வச்சு ரெண்டு பேருக்கும் ஒத்து போகணுமா. இப்போ எப்படின்னா கணவன் மனைவி ஜாதகத்தை எப்படி சேர்க்குறோமோ அது மாதிரி பார்ட்னர்ஷிப் ஜாதகமும் கரெக்டாக இணைஞ்சால் மட்டும்தான் நம்ம வந்து வாழ்க்கையில் வந்து நம்ம அடுத்த கட்டத்துக்கு நம்மளோட பிஸ்னஸ் வந்து சரியாக இருக்கும். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் கண்ட பர்சன் வந்து பார்ட்னர் சில பேர் நல்லா போட்டிருக்க பிஸ்னஸ் தெரியும் பார்ட்னர் பிரிஞ்சுட்டாங்க அப்படின்னா டோட்டலாகவே டேமேஜ் ஆகும். எத்தனையோ பிஸ்னஸ் அது மாதிரி ஆயிருக்கு.
இவ்வளோ நேரம் நேரம் ஒதுக்கி இத்தனை விஷயங்களை எங்கள் கூட ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி மேடம்.